கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம். ரத்தத்தால் எங்களை கழுவும் அப்பா. ஆவி ஆத்மா சரீரத்தை கழுவி பரிசுத்தப்படுத்தும். அக்கினியின் ஊடே நடந்திடினும் விக்கினமின்றியே நான் துலங்க. அக்கினியின் ஊடே நடந்திடினும் விக்கினமின்றியே நான் துலங்க. ஆக்குவார் பொன்னிலும் என் விசுவாசம் மிக்கதோர் மகிமையதாய். ஆக்குவார் பொன்னிலும் என் விசுவாசம் மிக்கதோர் மகிமையதாய். கர்த்தரை நான் எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தரை நான் எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். தூய பரன் முகம் நோக்கிடுவார், சூரிய சோபையாய் மாற்றிடுவார். தூய பரன் முகம் நோக்கிடுவார், சூரிய சோபையாய் மாற்றிடுவார். ருசிக்க இன்பமே இயேசுவின் அன்பே, சுகிக்க நல்லவரே. கர்த்தரை நான் எக்காலமும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். ஸ்தோத்திரம். யோபு இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினொன்று பன்னிரண்டு. என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது, அவருடைய நெறியை விட்டு நான் சாயாமல் அதை கைக்கொண்டேன். அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை. அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன். Job twenty three verses eleven and twelve.
My foot hath held his steps, his way have I kept and not declined. Neither have I gone back from the commandment of his lips. I have esteemed the words of his mouth more than my necessary food.
ஆமென். யோபுடைய வாழ்க்கையிலே நமக்கு தெரியும், அவன் அந்த கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலுமே அவன் பெரியவனாய் இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அநேக ஆடுகள், ஒட்டகங்கள், ஏர் மாடுகள் எல்லாமே அவனுக்கு இருந்தது. பிள்ளைகள் இருந்தார்கள், ஆஸ்திகள் இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அவனை விட்டு எல்லாமே நீக்கப்பட்டது. அது தேவனுடைய அனுமதியோடு பிசாசு வந்து யோபை சோதிக்க வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு சோதனை காலத்திலே போகும் பொழுது யோபு என்ன செய்தார் என்பதை தான் நம்ம இதில் பார்க்கிறோம். என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது, அவருடைய நெறியை விட்டு நான் சாயாமல் அதை கை கொண்டேன். What enabled Job to take hold of the ways of the Lord? கர்த்தருடைய அடிகளை, தேவனுடைய அடிகளை பற்றி பிடிப்பதற்கு எது ஏதுவாய் இருந்தது என்று பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை. நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் பலவிதமான சோதனைகள் வழியாக போகும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தீபமாய் இருக்கிறது. உம்முடைய வார் வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று சங்கீதத்திலே நாம் பார்க்கிறோம். அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை. கர்த்தருடைய வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது. His words are spirit, they are life. அவைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை. அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். அவரை பற்றி பிடிக்கிறது என்று சொல்லி சொல்லும் பொழுது என்ன அது குறிக்கிறது? கர்த்தருடைய வார்த்தையை பற்றி கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, யோபு இருபத்தி மூன்று பதினேழுல உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. கர்த்தரை பற்றும் பற்றி கொள்ளுகிறது என்று சொல்லும் பொழுது வசனத்தை பற்றி கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அதை தான் நம்ம ஏசாயா இருபத்தி ஆறு மூணுல பார்க்கிறோம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால். கர்த்தருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுகிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை பற்றி கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, கர்த்தர் மேல் இருக்கிற அந்த நம்பிக்கையை நாம் பற்றி கொள்ள வேண்டும். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். அதனால்தான் யோபுடைய வாழ்க்கையில அந்த சோதனையை அவனால் கடந்து செல்ல முடிந்தது. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட கர்த்தாவே, எங்களுடைய காலடிகள் உம்மை பற்றி பிடிக்க ஆண்டவரே, உம்முடைய நெறியை விட்டு நாங்கள் விலகாமல் உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆண்டவரை உட்கொள்ள, உமக்கு பயப்படும் பயத்தோடு ஜீவிக்க, உம்மேல் இருக்கிற நம்பிக்கையிலே அசையாமல் நாங்கள் நிலைத்திருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.